கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் ரெசிபி வீடியோஸ் போட்டு. இன்றைக்கி நம்ம வந்து போட போகிறோம். என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த மரவள்ளி கிழங்குல வந்து கட்லட் வந்து பண்ண போகிறோம். இது வந்து நான் சந்தையில் வந்து வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஆகிடுச்சு. இன்றைக்கி தம்பிக்கு வந்து ரெண்டாவது ஸ்நாக்ஸ் வேறு தேர்ந்து போயிடுச்சு. நம்ம சந்தையில் லாஸ்ட்டாக ஸ்நாக்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கியிருந்தோம். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் கம்மியாக தான் வாங்கியிருந்தோம். ஃப்ரூட்ஸ் வாங்கியிருந்தோம். அதனால் சரி இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு வாங்கி வேறு ரொம்ப நாள் ஆகிடுச்சா, சரி இன்றைக்கி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ண போகிறேன். நான் எப்படி பண்ண போகிறேன் அப்படின்றத பற்றி தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. நான் எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்த போது எங்கள் அக்கா வச்சுருந்தாலும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் அக்கா சொல்லி கொடுத்ததை வச்சு நான் வந்து பண்ண போகிறேன். நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த மரவள்ளி கிழங்கு வந்து இந்த தோலை சீவிட்டு குக்கரில் வந்து வேக வைக்க போகிறேன். இது வேகிறவங்களாட்டி நம்ம இந்த வெங்காயம் கேரட் வந்து பூ சேர்க்கலான்னு சொன்னால கேரட் வந்து இல்லை. ஏன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாலுமே கேரட் வந்து டக்குனே அழுகிரும் இல்லையா? அதனால் நான் கேரட் வந்து சந்தைக்கு போயிட்டு வந்து மறுநாளே நான் வந்து என்ன பண்ணிடுவேன்னா கேரட் பொரியல் வந்து வச்சுருவேன். நீங்கள் இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். இந்த தோலை வந்து எடுக்க முடியல, ரொம்ப ஹார்டாக இருக்குது. அதனால் நான் வந்து இந்த மாதிரி கத்தியை வச்சு கட் பண்ணிக்கிறேன். நான் நினச்சேன் இதே, ஏன்னா காலையில் மட்டும்தானே, சும்மா ஒரு ரெண்டு பீஸ் வந்துச்சுன்னா போதும். இதுலேயே ஒரு நாலு கட்லெட் வரும், நாலு அஞ்சு வரும். நம்ம உருட்டுறதை பொறுத்து. ரெண்டாவது நம்ம வெங்காயம் ஆட் பண்ணுவோம், அரிசி மாவை ஆட் பண்ணுவோம். இது கூட பட்டாணி இருந்து சேர்த்தாலும் நல்லாயிருக்கும், கேரட் போட்டு சேர்த்தாலும் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் பட்டாணி நம்ம வந்து பச்சை பட்டாணி, அது எப்படி சொல்கிறதுனா வேக வைப்பாங்கள்ல, நைட்டே ஊற வச்சுட்டு வேக வைப்பாங்கள்ல, அந்த பட்டாணி தான் இருக்குது. பச்சை பட்டாணின்னு சொல்லுவாங்களே, அது வந்து இல்லை. சந்தையிலே அது கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டேன். இதை ஒரு அஞ்சாறு விசில் விட்டுக்கலாம்.
இன்னைக்கு இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னா ஒயிட் ரைஸு, மாங்காய் வத்த குழம்பு. ஐயோ உப்பு போட மாட்டேன், லைட்டாக போடுவோம். ஏன்னா நம்ம கட்லெட்டுக்கு வந்து போடுவோம். கட்லெட் செய்யும்போது அதை ப்ரிப்பேர் பண்ணும்போது கொஞ்சம் உப்பு போடணும்ல. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னா மாங்காய் வத்த குழம்பு. முதல் முறையாக நான் வந்து வத்த குழம்பு வந்து வச்சுருக்கேன். புளிக்குழம்பு வச்சுருக்கேன், ஆனால் வத்த குழம்பு வச்சதே கிடையாது. சுண்ட வத்த குழம்பு வைக்க மாட்டேன். வெந்தய குழம்பு வச்சுருக்கேன், வெள்ளைப்பூடு குழம்பு வச்சுருக்கேன். இந்த மாதிரி புளிக்குழம்பு இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். இந்த வத்த குழம்பு அந்த மாதிரிலாம் வச்சதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து வைக்கிறேன். எங்கள் அக்கா ஊருக்கு போயிருந்தபோது வரும்போது கொண்டு வந்திருந்தாள் மாங்காய் வத்தை. அந்த மாங்காய் வத்த குழம்பு வந்து வச்சுருக்கேன். நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்ன அப்படின்னா இந்த வத்த குழம்பு புளிக்குழம்புலாம் மறுநாள் சாப்பிட்டா தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால் நான் அடுத்த தடவை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா நைட்டே நான் வந்து வச்சிட போகிறேன். நைட்டு வச்சுட்டு காலையில் வந்து சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது திறந்தோம் அப்படின்னா புளிக்குழம்பு வாசனை நல்லாயிருக்கு. பரவாயில்ல, நானாக வச்சேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆஹா நல்லாயிருக்கு. நல்லா கார சாரமாக எல்லாமே கரெக்டாக இருக்குது. எண்ணெயிலேருந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒயிட் ரைஸ் வந்து வச்சுருக்கோம். இன்றைக்கி நைட் வச்ச பருப்பு சாப்பாடு கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு, அதை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்து தம்பிக்கு ஸ்நாக்ஸுக்கு வந்து கட்லெட் தான் வந்து பண்ண போகிறோம். இது வேகட்டும். நம்ம வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வெங்காயத்தை வந்து கட் பண்ணி மற்றதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிடுவோம். இது மக்கும் குப்பை. ஸ்கூல் போகல, ஏழரைக்கு எந்திரி விளக்கு வச்சுக்கிட்டு தம்பிக்கு சுடுதண்ணி வந்து குளிக்கிறதுக்கு வந்து போட்டு விட்டுறலாம். இப்போ நான் வெங்காயத்தை வந்து கட் பண்ண போகிறேன். நான் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் வந்து ரொம்ப பெருசு பெருசாக இல்லை, நார்மல் சைஸ், ரொம்ப பெருசாகவும் இல்லை ரொம்ப சின்னதாகவும் இல்லை, அந்த மாதிரி ஒரு நாலு எடுத்திருக்கேன். ரெண்டு பெருசு ரெண்டு சின்னது, அந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஒரு வாரம் கழித்து சூரியன் எண்ணிக்கிட்டே வராரு.
அவங்க அப்பா வந்து ஏபிசிடி வந்து காலையில் எந்திரிச்சோன்னே ஏலேருந்து ஜெட்டு முடிக்க எழுதி கொடுப்பாரு. துரை வந்து எழுதுவார். ம் வாங்கம்மா சொல்லணும், போம்மா சொல்லக்கூடாது.
என்னது?
சொல்லு. இன்னைக்கு டாம் யோஜித்துன்னு பேர் எழுதி கொடுத்துருக்காங்க. இது என்ன சாமி? அது என்ன லெட்ரு?
என்னது? சத்தம் சத்தமாக சொல்லு.
டி.
எழுது.
தம்பிக்கு வந்து லெஃப்ட் ஹேண்ட் தான் வரும்.
அடுத்து என்ன? என்னது?
சூப்பர் ரீ. விசில் விசில் குக்கர் விசில் வரட்டும்.
எழுது, நீ எழுது.
அந்த இதுவே அழுத்தி பிடிக்க மாட்டேங்கிறியா? லேசாக பிடிச்சி எழுதுறேன்.
இப்படி பிடிச்சி இப்படி எழுத மாட்டேங்குது. இப்படி பிடிச்சி இங்கே இதில் தான்.
ம் கிராஸாக எழுதுகிற மாதிரி இருக்கு. எழுது எழுது, போக போக பழகிருவியாமே. இவ்வளோ எழுதுறதே பெரிய விஷயம். எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக எழுதுறடா. எழுது எழுது, நல்லா இருக்கு, எழுது. அது என்ன? அது அது ஜே இல்லை. குக்கர் விசில் வந்து வந்துட்டுருக்கு. இங்கிட்டு தம்பிக்கு வந்து சுடுதண்ணி வந்து காய போட்டிருக்கேன். ஒரு இதில் சுடுதண்ணி காய வச்சுருக்கேன், ஒரு இதில் சாப்பாடு, ஒரு இதில் வத்த குழம்பு, கால் நைட்டு வச்ச பருப்பு சாப்பாடு அதில் இருக்குது. நம்ம நிலவாசப்படியில் வந்து இந்த குளம் தான் நான் வந்து போட்டிருக்கேன். இந்த சாமி கால் பதிக்கிற மாதிரிலாம் அச்செல்லாம் இருக்குல்ல, அது இனிமேல் தான் வாங்கணும் டவுனுக்குள்ளே போகிறப்ப. இன்றைக்கி கருவாக்கு வந்து ஹாஸ் கருவாவை இன்றைக்கி நான் வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போவேன். இப்போ டவுனுக்குள்ளே போயிட்டு அப்படியே ஒரே தான் வாங்கிட்டு வரணும். இன்றைக்கி தான் வராங்க சூரியன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மரவள்ளி கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. இதை நல்லா மசிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து மசிச்சிட்ருக்கேன். எவ்வளோதான் வெந்தாலும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன். ஆனால் பாருங்க, மசிக்கும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது. சும்மாவே ஹார்டாக தான் இருக்கும். உடஞ்சதுக்கப்புறம் தான் நல்லா மசியுது. மரவள்ளி கிழங்கு வந்து மசிச்சு எடுத்தாச்சு.
வெங்காயமும் போட்டு லைட்டாக பிசைஞ்சிருக்கேன். நான் வந்து அரிசி மாவு போடலை, கார்ன்ஃப்ளவர் மாவு தான் போட போகிறேன். ஏன்னா அரிசி மாவு என்கிட்ட இல்லை. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும், அதுக்காக. புதினா கொத்தமல்லி வந்து ஆஞ்சிருக்கேன். பச்சை மிளகா உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகா இதுக்குன்னு இல்லை, எதுக்குமே இப்போல்லாம் நான் வர வர சேர்க்கறதில்ல. ஏன்னா என்னோடய ஹெல்த் கண்டிஷன் அந்த மாதிரி, அதனால் பச்சை மிளகா நான் சேர்க்கறதில்ல. வெங்காயம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து போட போகிறேன். முடிஞ்சு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அவன் ஸ்நாக்ஸ் கேட்டேன், நான் ஃப்ரூட்ஸ் கொடுத்துட்டேன். அதுக்கு மூஞ்சி மோரையும் தூக்கிட்டு போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இதில் அப்படியே டிப் பண்ணி டிப் பண்ணி சட்டியில் வச்சு இது பண்ணிட வேண்டியதான். ஏன்னா அது கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டால், அதனால தான். சிம்மில் வச்சுட்டு அடுத்து நம்ம வந்து உருளைக்கிழங்குல ட்ரை பண்ணுவோம், அப்புறம் சக்கரவள்ளி கிழங்குல ட்ரை பண்ணுவோம். நான் வந்து மரவள்ளி கிழங்கு வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். சக்கரவள்ளி கிழங்கு கிடைக்கல, அதனால மரவள்ளி கிழங்கு வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். உனக்கு ஞாபகம் இருக்காங்க, நான் நம்ம கல்யாணம் முடிச்ச புதுசுல எல்லாம் ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பேன். கொலக்கட்டை பண்ணுவேன், அப்புறம் இந்த கோதுமை மாவில் அதிரசம் சுடுவேன், ஞாபகம் இருக்கா? அப்பம் சுடுவேன். இப்போதான் எதுவும் பண்ணுறதில்ல. நம்ம போட்டதுலேயே இவ்வளோ தான் வந்துச்சு. நான் ஒரு மூணு பீஸ் உள்ளே வந்து இறக்கிட்டேன். இன்னும் எத்தனை இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு தான் இருக்குது. நான் ஒரு மூணு பீஸ் இறக்கிட்டேன், இதோட நாலாவது பீஸ்.
இன்னும் கொஞ்சம் மொறு மொறுன்னு வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணியிருக்கலாம்னு எனக்கு தோணுது. ஒருவேளை அரிசி மாவு ஆட் பண்ணாதனால எப்படி இருக்கான்னு தெரில. ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கு. நான் பச்சை மிளகா சேர்க்கல, கேரட் சேர்க்கல. நான் தனி மிளகா பொடி கொஞ்சம் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா உரப்பு சுத்தமாகவே நான் சேர்க்கக்கூடாது. அதனால் உரப்பு கொஞ்சம் நான் சேர்த்துருக்கேன் தனி மிளகா பொடி. மற்றபடி டேஸ்ட் நல்லாயிருக்கு. ம் ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் வந்து நினைக்கிறேன். இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம். அடுத்து எந்த மாதிரி விளாக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா.